நிலக்கரியின் பயன்கள். நிலக்கரி வெப்பத்தையும் மின்சாரத்தையும் உற்பத்தி செய்ய அதிகளவில் பயன்படுத்தப்படுகிறது. உபயோகப் பொருட்கள் நீர் ஒட்டா ஆடைகள், ரெசின்கள், அழகு சாதன பொருட்கள், ஷாம்பு மற்றும் பற்பசை போன்றவை தயாரிக்க பயன்படும் சிலிக்கானின் வழிப்பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. செயல்மிகு கரி மூச் முகப்பூச்சுகளிலும் பிற அழகு சாதன பொருட்களிலும் பயன்படுகிறது. காகிதம் தயாரிப்பில் நிலக்கரி பயன்படுகிறது. அலுமினாவை தூய்மைப்படுத்தும் தொழிற்சாலைகளை உருவாக்க நிலக்கரி பயன்படுகிறது. அதிக வலிமை கொண்டதும் குறைந்த அளவு எடை கொண்டதுமான கார்பன் இழைகள் கட்டுமானம், மலையேறும் இருசக்கர வாகனங்கள், டென்னிஸ் மட்டைகள் ஆகியவை தயாரிக்க பயன்படுகிறது. நில நிலக்கரியிலிருந்து பெறப்படும் செயல்மிகு கரி நீர் மற்றும் காற்றை சுத்தப்படுத்தும் வடிகட்டுதலும் சிறுநீரக சுத்திகரிப்பு கருவிகளிலும் பயன்படுகிறது. நிலக்கட்ட நிலக்கரிகள் செயல்மிகு கரி, கார்பன் இழை தயாரிப்பு, நீர் ஒட்டா உடை, உபயோகப் பொருட்கள் தயாரிப்பு. நிலக்கரியிலிருந்து கிடைக்கும் பொருட்கள். காற்றில்லா சூழலில் நிலக்கரியை வெப்பப்படுத்தும் பொழுது அது எரிவதில்லை, ஆனால் அநேக உப பொருட்களை தருகிறது. காற்றில்லா சூழலில் நிலக்கரியை வெப்பப்படுத்தும் இம்முறை சிதைத்து வடித்தல் எனப்படுகிறது. ஆய்வகத்தில் நிலக்கரியை சிதைத்து வடித்தலை நாம் செய்ய முடியும். அதற்காக உபகரண அமைப்பு வேண்டும். ஒரு சோதனை குழாயில் நுண்ணிய தூளாக்கப்பட்ட நிலக்கரி எடுத்துக்கொள்ளப்பட்டு வெப்பப்படுத்தப்படுகிறது. குறிப்பிட்ட வெப்பநிலையில் நிலக்கரி சிதைவுற்று கல்கரி, கரித்தார், அம்மோனியா மற்றும் நிலக்கரி வாயு ஆகியவை உருவாகின்றன. இரண்டாவது சோதனை குழாயில் கரித்தார் படிகிறது. கரிவாயு பல பக்க குழாயின் வழியே வெளியேறுகிறது. இவ்வினையில் உருவாகும் அம்மோனியா நீரினால் உறிஞ்சப்பட்டு இறுதியாக கருமை நிற படிவான கல்கரி முதலாவது சோதனை குழாயில் தங்கியிருக்கிறது. ஆயிரக்கணக்கான பொருள்கள் நிலக்கரி மற்றும் நிலக்கரியினை உபயோகப் பொருட்களாக பகுதி பொருட்களாக கொண்டுள்ளன. சோப்பு, ஆஸ்பிரின் மருந்து, கரைப்பான், சாயம், பிளாஸ்டிக், செயற்கை இழை, ரேயான், நைலான் போன்றவை ஆகியவை அவற்றுள் சில பொருட்களாகும். இதன் மூலம் கிடைக்கும் முக்கிய பொருள்கள் கல்கரி, நிலக்கரித்தார், அம்மோனியா மற்றும் நிலக்கரி வாயு ஆகும். கல்கரி கல்கரி தொண்ணூற்றி எட்டு சதவீதம் கார்பனை கொண்டுள்ளது. இது நுண் துளைகளுக்கிடையே கருமையான மற்றும் மிகுந்த தூய்மையான நிலக்கரி வகையாகும். இது ஒரு சிறந்த எரிபொருள். மேலும் இது புகையின்றி எரியக்கூடியது. இது பெரும்பாலும் உலோகங்களை அவற்றின் தாதுக்களிலிருந்து பிரித்தெடுத்தலில் ஒடுக்கியாக பயன்படுகிறது. எரிபொருள் வாயுக்களை உற்பத்தி செய்யும் மற்றும் கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜன் கலந்த கலவையாக நீர்வாயு ஆகியவற்றை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. கரித்தார் கரித்தார் பல்வேறு கார்பன் சேர்மங்களின் கலவையாகும். இது கெட்டியான விரும்பத்தக்காத மணமுடையதாக கருமை நிற திரவமாகும். இதனை பின்னக்காய்ச்சி வடிக்கும் பொழுது பென்சீன், டொலுவின், பீனால் மற்றும் அனிலின் போன்ற பல்வேறு வேதிப்பொருட்கள் கிடைக்கின்றன. இவை சாயங்கள், வெடிபொருட்கள், பெயிண்டுகள், செயற்கை இழைகள், மருந்துகள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் தயாரிக்க பயன்படுகின்றன. கரித்தாரிலிருந்து கிடைக்கும் மற்றொரு முக்கிய பொருள் நாப்தலின் உருண்டைகள், அருந்துருண்டைகள் ஆகும். இவை அந்துப்பூச்சி மற்றும் பிற பூச்சிகளை விரட்டுவதற்கு பயன்படுகின்றன.
கரிவாயு இது நகர வாயு என்றும் அழைக்கப்படுகிறது. ஹைட்ரஜன், மீத்தேன் மற்றும் கார்பன் மோனாக்சைடு ஆகிய வாயுக்களின் கலவையாகும் கரிவாயு. இக்கலவையில் உள்ள வாயுக்கள் எரியும் தன்மை கொண்டவையாகும் என்பதால் இது சிறந்த எரிபொருளாக பயன்படுகிறது. மேலும் அதிக கலோரி மதிப்பும் கொண்டது கரிவாயு. அம்மோனியா நிலக்கரியிலிருந்து கிடைக்கும் மற்றுமொரு உபவிளைவுப் பொருள் அம்மோனியாவாகும். இது ammonium sulphate, ammonium super phosphate போன்ற உரங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா, நிலக்கரி ஒரு விலைமதிப்பு மிக்க விலைமதிக்க முடியாத பொருள் என்பதால் இது கருப்பு வைரம் என்று அழைக்கப்படுகிறது. சிதைத்து வடித்தலில் ஆயிரம் கிலோகிராம் நிலக்கரியானது எழுநூறு கிலோகிராம் கல்கரி, நூறு லிட்டர் அம்மோனியா.